இந்த மூணு பொருளும் சேர்த்து ரெடி பண்ண இந்த ஹேர் பேக்கை வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் ஹேர் பேக்.
வணக்கம், நான் Maheswari Sivabalan. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்லன்னா சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக வீடியோ பாருங்கள். ஏன்னா உங்களோட ஹெல்த் வந்து ரொம்பவே முக்கியம். சரியா? இன்றைக்கி வந்து உங்களுக்கு புது முடிகளை முளைக்க வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஹேர் பேக்கு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து முடி ரொம்ப கொட்டுது, முடி வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணாலும் நிற்க மாட்டேங்குது அப்படின்னா, ஏன்னா முடி வந்து கொட்டி கொட்டி முளைக்கக்கூடிய தன்மை உடையது. அதனால கவலைப்படாதீங்க. உங்களோட முடிக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு, அதாவது ரொம்ப நாளாக அந்த முடி வந்து உங்கள் தலையில் இருக்குது, இப்போ அது வந்து வீக் ஆயிடுச்சு, அதோட வேர் வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட தலையிலேருந்து கொட்ட தான் செய்யும். அதை வந்து நம்ம ஒட்ட வைக்கவே முடியாது. ஆனால் இந்த மாதிரி முடி கொட்டும்போது நீங்கள் உங்களோட தலைமுடியை வந்து இன்னும் நல்லாவே பராமரிக்கணும். அப்படி பராமரிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து புது முடிகள் முளைச்சி வரும். உங்களோட முடியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் பராமரிக்க பராமரிக்க அந்த முடி இருக்கிற முடிகளோட லைஃப் டைமும் ரொம்பவே அதிகரிக்கும். முடி வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அதுலேயும் இன்றைக்கி நான் கொடுத்துருக்க ஹேர் பேக் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லாவே உங்களுக்கு அந்த புது முடிகளை முளைக்க வைக்கும். மூணு மாதத்துலேயே வந்து நல்ல புது முடிகள் முளைச்சி வரும். நான் வந்து நிறைய ஹேர் பேக் வந்து இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய ஹேர் ஆயிலும் கூட நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்னடா இது, என்ன பண்ணாலும் முடி கொட்டுறது நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு மட்டும் விட்டுறாதீங்க. சரியா? நீங்கள் அப்படியே சும்மா சாதாரணமாக அப்படியே வந்து அப்பப்போ உங்களோட முடியை வந்து பராமரிச்சுட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு லைஃப் லாங் வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான முடி வந்து இருக்கும். சரியா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பிட மறக்காதீங்க. சரியா?
இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து எனக்கு தேவையான அளவு எடுத்து நான் நைட்டு ஊற வச்சுட்டேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. ஏன்னா வெந்தயம் வந்து நைட்டு ஊற வச்சா தான் ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது ஊறினா தான் நல்லாயிருக்கும். இப்போ நைட்டு ஊற வச்சோம்னா காலையில் கூட எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே சேர்ந்து கிராம்பும் கிராம்பு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பீஸ் கிட்ட வந்து இது கூட சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுருக்க கிராம்பு வெந்தயத்தை மிக்சி சாரில் சேர்த்துடலாம். நல்லா தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். ஏன்னா வெந்தயம் வந்து அரைக்க அரைக்க தண்ணியை வந்து நல்லாவே உறிஞ்சிக்கும். அதனால நல்லா தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துருக்கிறது கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நான் இந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்து மொத்தமாக அரைச்சிடலாம். நல்லா தண்ணி சேர்த்தே அரைச்சிக்கோங்க. ரொம்ப துவையல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அது நல்லா தலையில் ஊறுது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மூணு பொருளும் சேர்த்து பண்ண இந்த ஹேர் பேக் வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் ஹேர் பேக்கு. உங்களுக்கு நல்லாவே முடி கொட்டுறதை கம்மி பண்ணி புது முடிகளை வந்து சூப்பராக வளர வைக்கும். வாரத்தில் ரெண்டு டைமாவது இந்த ஹேர் பேக்கை எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லாவே டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் பண்ணுது. முடிக்கு நல்ல ஒரு கருமை கொடுக்கும். இதில் வெந்தயம் இருக்கிறதுனால முடி நல்ல பவுன்ஸியாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ஹேர் பேக் போட்டுடலாம். எப்பவும் போல் தலைக்கு எண்ணெய் வச்சு சீவி சிக்க எடுத்துகிட்டு ஹேர் பேக்கை வந்து நல்லா தலைக்குள்ளே படுற மாதிரி நல்லா வந்து அப்படி கை வச்சு தேய்ச்சி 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 விட்டு நல்லா எடுத்து விட்டு நல்லா முடிக்கும் சேர்த்து எப்பவும் போல் நல்லாவே போட்டுருங்க.
ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வந்து தலையில் ஊற விட்டு குளிக்கும்போது தண்ணி சூடாகவும் இல்லாமல் ஜில்லுன்னு இல்லாமல் ஒரு நார்மல் வார்ம் வாட்டரில் வந்து குளிங்க. குளிச்சுட்டு வந்ததுமே நல்லா தண்ணி குடிங்க. தண்ணி எப்போவுமே நல்லா குடிங்க. அப்புறம் நேரத்துக்கு சாப்பிடுங்க, தூங்குங்க, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபீல் பண்ணாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ஹாப்பியாக இருங்க. சரியான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்மளுடைய Mayiliragu coconut milk herbal hair ஆயிலும் நம்மளோட Mayiliragu கோல்டன் ஸ்கின் க்ளோ ஆயிலும் செம்ம செம்ம செம்மையாக இருக்குது, செம்மையாக போகுது. நம்ம சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னுமே உங்களுக்கு சூப்பரான வீடியோஸ் நான் கொண்டு வரேன்.